திருச்சிற்றம்பலம். இப்பொழுது நாம் வந்திருக்கிறது வந்து ஈசானிய லிங்கத்தை நோக்கி வந்திருக்கோம். இந்த நமது ஆலவாய் அருட்பணி மன்றத்தின் நூற்றி ஐம்பத்தி ரெண்டாவது ஆலய பயணங்களில் விருத்தாச்சலத்தை சுற்றியுள்ள எட்டு ஆலயங்கள், கிழக்கு மேற்கு, வடக்கு தெற்கு, வடகிழக்கு வடமேற்கு, தென்கிழக்கு தென்மேற்கு என்று எட்டு திசையில் உள்ள அறியப்படாத பழமையான தொன்மையான உள்ளூரில் தெரிந்து வெளியுலகில் தெரியாத பல ஆலயங்களை உலகிற்கு அடியார்களுக்கு தெரிவிக்கும் வண்ணம் இந்த நிகழ்வை இன்று காலையிலிருந்து தொடர்ச்சியாக நடைபெற்று வருகிறது. இந்த நிகழ்வை சென்று வந்த ஆலயங்களின் நினைவலைகள் என்று பதிவாகவும் போடுறோம் ஆலவாய் அருட்பணி மன்றம் சார்பாக. நீங்கள் அதையுமே பார்த்துக்கலாம். இது எதற்காக சொல்றோம்னா, உங்களுக்கு அடியார்களும் சென்று அந்த பாதையில் சென்று நீங்களுமே வழிபட்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக இந்த நிகழ்வை பதிவிடுறோம். திருமுதுகுன்றம் விருத்தாச்சலத்தை சுற்றி உள்ள இந்த ஆலயங்கள் பல அடியார்களுக்கு தெரியாது. நீங்கள் யூடியூப்லேயும் போட்டிருக்கோம், ஃபேஸ்புக்லேயும் போட்டிருக்கோம். நீங்கள் கண்டுகளித்து இந்த நிகழ்வை நீங்களும் இந்த பேரின்பத்தை அடையணும்னு சொல்லி போடுறோம். வாருங்கள் வாருங்கள். அந்த ஈசானியங்கலத்தில் குப்பநத்தம் என்ற ஊரில் அமைந்து அருள்பாலிக்கும் இந்த ஆலயத்தை நோக்கி செல்லுவோம். சிவாய நமக. திருச்சிற்றம்பலம். திருச்சிற்றம்பலம்.
ஏழ்வொழிலும் மானாய் போற்றி, சிறையால் அன்று எழிலிட்டு சிவனே போற்றி, திருமூலட்டானனே போற்றி போற்றி, பொன்னியனும் புனியனே போற்றி போற்றி, பூதப்படையுடையாய் போற்றி போற்றி, மன்னிய சீர் மறை நான்கும் மானாய் போற்றி, மரியேந்தும் கையானே போற்றி போற்றி, உண்ணும் அவர்க்கு உண்மையானே போற்றி போற்றி, உலகுக்கு ஒருவனே போற்றி போற்றி, சென்னிமிசை வெண்பிறையாய் போற்றி போற்றி, திருமூலட்டானனே போற்றி போற்றி, திருமூலட்டானனே போற்றி போற்றி, சங்கரனே நின் பாதம் போற்றி போற்றி, சதாசிவனே நின் பாதம் போற்றி போற்றி, சங்கரவா நின் பாதம் போற்றி போற்றி, புண்ணியனே நின் பாதம் போற்றி போற்றி, அங்கமலத்தையனோடு மாலும் தானா அனலுருவாக நின் பாதம் போற்றி போற்றி, செங்கமல திருப்பாதம் போற்றி போற்றி, போற்றி, ஆறுமுகமாய பரமா போற்றி, பண்புலப்பு பாலனே காத்தாய் போற்றி, வெற்றின வெள்ளேறு ஊதி உடையாய் போற்றி, விரிதலை மேல் வெள்ளம் படைத்தாய் போற்றி, துஞ்சா பரிதேறும் தோன்றால் போற்றி, தொழுதகை துன்பம் துடைப்பாய் போற்றி, நஞ்சுடுங்கும் கண்டத்து நாதா போற்றி, நான் மறையோடு ஆரங்கம் ஆனாய் போற்றி, அஞ்சலால் பாகம் அமர்ந்தாய் போற்றி, அலைகளில வீரட்ட தாழ்வாய் போற்றி, சித்தையாய் நின்ற சிவனே.
சிந்தையாய் நின்ற சிவனே போற்றி, தேர்ப்பார்ப்பும் திருந்தை செய்தாய் போற்றி, புந்தியாய் கொண்டதரித்து உள்ளாய் போற்றி, புண்ணியனே போற்றி, புனிதா போற்றி, தந்தியாய் நின்ற சதுரா போற்றி, தத்துவனே போற்றி, என் தாதாய் போற்றி, அந்தியாய் நின்ற அரணே போற்றி, அலைகடல வீரட்டாழ்வாய் போற்றி, முக்கணா போற்றி, முதல்வா போற்றி, முருகவேல் தன்னை பயந்தாய் போற்றி, தக்கனா போற்றி, தருமா போற்றி, தத்துவனே போற்றி, என் தாதாய் போற்றி, தொக்கனா என்றிருவர் தோல் புகை கூப்பி துளங்காவி எரிசுடராய் நின்றாய் போற்றி, எக்கண்ணும் கண்ணிலேன் எந்தாய் போற்றி, எரிவ.
அக்கா.
உங்களுக்கு எதுவும் மறைக்கல.
எங்க அக்கா? இங்க வர சொல்லு, இங்க வர சொல்லு. இங்க இருக்க இடம் இருக்குமா? வர சொல்லு. சுபஸ்ரீ, இங்க வா. சோமக்கா கூட தான் உட்காருவியா?
ஓம் நம சிவாய.
வா, வா. அங்க வருவாங்க. சும்மா அக்கா. ஃபர்ஸ்ட் நான் ஃபர்ஸ்ட். போட்டோ எடுக்க போறோம்னு சொன்னாங்க. போட்டோ எடுக்க. நீ சோமக்கா சீக்கிரமா கூப்பிடு. இடம் இருக்குடி. வா, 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 சீக்கிரம் வா. இருடி, இடத்த புடிச்சு வைடி. சுபஸ்ரீ, இடத்த புடிச்சு.
எங்க அப்பா இருக்காரு, அவர் எந்த நேரமும் கேட்க மாட்டார். நான் உணர்ந்திருக்கேன்.